வணக்கம். காமராஜர் காவியம் ஓர் அமர ஓவியம் பாகம் 4 தொடர்கின்றது. இயற்றியவர் கவிஞர் அறவாழி வாதி சுப்பையா வாழவல்லான். இப்பகுதியில் 893 முதல் 1089 வரையிலான 216 பாடல்கள் இடம்பெற்றுள்ளன. இது பாகம் 4. காமராஜர் காவியம் ஓர் அமர ஓவியம் தொடர்கிறது. அகில இந்திய தொழிற்சங்கம் பாடல் 893. 42ற்கு முன்பு எல்லா நல்ல அரசியல்வாதிகளுமே சங்கம் போற்றி அகில இந்திய தொழிற்சங்கத்தின் புகழான காங்கிரசிற்கு தங்கள் நல்ல ஆற்றலையும் ஆதரவையும் தந்தார்கள். அவர்கள் விடுதலை போராட்டத்திற்கும் நல் ஊற்று நீர் போல் உன்னத உதவியை தந்து ஊக்கம் தந்து தாகமது தீர்த்து நின்றார். பாடல் 894. கோவை NG Ramasamy மற்றும் அங்கு குணமான வி. வி. கிரி போன்ற தலைவர்கள் சேவை செய்ய தொழிற்சங்கம் மற்றும் காங்கிரஸ் சிறந்த நிறுவனங்களாக பயன்படுத்தி தேவையான மன அமைதி பெற்று வந்தார். திறமையாக முழு மூச்சாய் வேலை செய்தார். நாவை அடக்கி நல் உபதேசமது செய்து நாட்டிற்கு விடுதலையே கிடைத்து விட்டால். பாடல் 895. தொழிலாளர் நலனுக்கு உதவி செய்ய தூணாக நிற்க இயலும் என்று எண்ணி தொழிலாளர்கள் போராட்டமது செய்ய தொண்டு செய்து துணை நின்று சேவை செய்தார். தொழிலாளர் ஏற்கனவே சிறைக்கு சென்றோர் தொடர்ந்து 45ற்கு பிறகு அங்கு தெளிவுடனே விடுதலை செய்யப்பட்டார்கள். தீர்க்கமான சிந்தனைக்கு பிறகு அங்கு. பாடல் 896. அவர்களுக்கு காங்கிரசின் சங்கம் என்று அமைத்து கொண்டார்கள். அன்று காங்கிரசின் அவசியமான இயக்கம் தடைக்குள்ளாகி அதில் உள்ளவர்கள் எல்லாம் செயலே இன்றி துவம்சத்திற்கு ஆளாக இருந்த போது துணையாக இந்த சங்கம் துளிர்கள் விட்டு கவர்ச்சியாக காங்கிரஸை வளர்க்க நல்ல காரணமாய் தோதினையே கண்டு விட்ட. பாடல் 897. நிலையிலேதான் முத்துரெங்க முதலியாரும் நேர்மையான ஆர். வெங்கட்ராமன் போன்ற தலைவர்களும் அங்கேதான் வந்து போனார். தலை தூக்கி இயக்கமது வளர நல்ல நிலை ஏற்பட்டது. இதுதான் கொண்டி செட்டி நிலையான தெருவினது 4ஆம் எண்ணில் நிலைத்து வந்த தொழிலாளர் இயக்கமாக நின்றிட்ட காங்கிரசின் பகுதியாகும். பாடல் 898. நன்றாகச் செய்யச் சொல்லுங்கள் என்று நலமுடனே காமராசர் சொன்னார். சங்கம் தென்றல் போல் சுகமளித்து செழித்து தெளிவுடனே வளர்ந்து வந்து சீராய் இயக்கத்திற்கு மன்றினுள்ளே வலு சேர்த்து வான்போல் ஓங்க வாய்ப்பினையும் பெற்று திகழ்ந்திட்டதாமே.
சென்னை மாகாணத்தில் ஒதுக்கப்பட்ட சீரான சட்டசபை தொகுதி 4. பாடல் 899. தொழிலாளர்களுக்கு அங்கே 46இல் துணிவுடனே ஒதுக்கினார்கள். தோதாய் அன்று தொழிலாளர் நலனுக்கு அவையே நன்மை தோற்றுவித்து துணிச்சலையும் அளித்து சுற்றம் களிப்பு கொள்ள காரணமாயிற்று. வாழ்க! கண்ணீரின்றி வாழ்வினையே கழித்து வந்தார். தொழிலாளர் நலன் ஓங்க காமராசர் துணை நின்றார். அவர்களது தொல்லை போக்க. பாடல் 900. துரிதமாக செயல்பட்டார், தொண்டு செய்தார். தோதாக பக்கிங்ஹாம் தொழில் சங்கம் பிரியமாக சென்னையினில் பிறிது வாழும் பெருந்தொழிலாளிகள் மற்றும் கோவை சங்கம் சரியான தென் இந்திய ரயில்வேயின் சமாதான தொழிலாளர் ஆகியோர்க்கு அரிதான சட்டசபை தொகுதி 4 அழகுடனே ஒதுக்கப்பட்டதங்கே. ஆள்க! பாடல் 901. அகில இந்திய தொழிற்சங்கம் சார்பில்தான் அங்கு ஜீவா போட்டியிட்டார். காங்கிரஸ் சார்பில் மகிழ்வோடு ஏழை தொழிலாளி நின்றார். மறுமலர்ச்சியாக காமராஜ் நிறுத்தி வைத்தார். திகிலாக கன்னியப்பன் வெற்றி பெற்றார். தீர்க்கமான காமராசின் தீர்வதாலே பகிங்கரமாக தமிழ்நாட்டில் காங்கிரஸ் பண்பான தொழிலாளர் வளர்ந்து வந்தார். பாடல் 902. காமராசின் உழைப்பதாலே தொழிலாளர்கள் காங்கிரசில் கடுமையான வேகமாக தாமதம் இன்றி சமர்த்தாய் சேர்ந்து வந்தார். தாராளமாக காங்கிரஸ் சங்கம் அங்கு பாமரரின் வாழ்வோங்க பரிணமித்து பரிபூர்ணமாக வளர்ந்து அங்கே காமராஜ் நாமம் ஓங்க நல்லாசியோடு பூத்து நலன் யாவும் பலமுடனே பொலிந்ததாமே. பாடல் 903. 46இனில் அங்கே தொழில் இயக்கம் நடுவினிலே போராட்டம் நடந்ததங்கே. தோற்காத நிலையினிலே காங்கிரஸ் சங்கத் தொழிலாளர் வேகமாக வளர்ந்து வந்தார். ஆர்ப்பரித்து எழுந்திட்ட பிரச்சனைகள் அவசரமாய் தீர்க்கப்பட்டதங்கே. காங்கிரஸ் போர்க்கால நடவடிக்கை மேற்கொண்டங்கே பொலிவதையே தொழிலாளர்க்காக சேர்த்தாய். பாடல் 904. நாட்டினது பிரச்சனை போல் காங்கிரஸ் தன்னின் நல்லதொரு பிரச்சனை போல் தொழிலாளர்கள் கூட்டம் அதில் எழுகின்ற பிரச்சனையை கூடிப்பேசி தீர்த்து வைத்தார் குணமாகத்தான். பாட்டாளி மக்களது பிரச்சனையை பண்போடு பக்குவமாய் பார்த்து வந்தார். ஏட்டினிலே எழுதுமாறு நிலைத்து நிற்க எளிதாக ஆக்கி வைத்தார் ஏற்றம் பொங்க.
பாடல் 905. கோவையினில் 30,000 பேர்கள்தான் கூட்டோடு தொழிலாளர் வேலை தன்னை நாவை அடக்கி வைத்தங்கே நிறுத்தம் செய்தார். நல்லதொரு நெருக்கடிதான் உண்டாயிற்று. சேவை மனம் கொண்டிட்ட காமராசர் சிறந்த தொழிற்சங்க தலைவரான நல்ல சேவை செய்யும் ஆர். வெங்கட்ராமன் தானும் சேர்ந்தங்கு சென்றார்கள் பிரச்சனைக்கு. பாடல் 906. சிறந்ததொரு தீர்வதனை செய்து வைத்தார். சிறப்போடு மந்திரி சபையாரை பேசி அறத்தோடு நல்லதொரு தீர்வை அங்கு அவசரமாய் அவசியமாய் செய்து வைத்தார். தரமான இச்செயலால் காமராஜ் தன்னின் தார்மீக குணமங்கே தங்கம் போலே சிரம் வணங்கும் தன்மையாக ஒளியை வீசி சீர் பரப்பி ஊரெங்கும் விரிந்ததாமே. பாடல் 907. பெரியதொரு தொழிற்சங்கம் PNC போன்ற பிரியமான தொழிற்சங்க தலைவரெல்லாம் அரியதொரு தலைவரான காமராசர் ஆலோசனை தன்னையே அப்பப்போது அறிவோடு கேட்டு வந்தார். அழகு பொங்க RV மில்லின் தலைவராக மதுரை தன்னில் குறிக்கோளாய் காமராசை தொழிலாளர்கள் குணமுடனே ஏற்குமாறு கேட்டுக்கொண்டார். பாடல் 908. மலைக்காடு தோட்டத்தில் வேலை செய்யும் மானமுள்ள தொழிலாள மக்களுக்கு நிலையான சங்கங்கள் அமைப்பதற்கும் நேர்மையாக செம்மையுடன் வைப்பதற்கும் தலைவர் நம் காமராசர் செய்த சேவை தலையாயதாகும், மறக்க முடியாது, விலை மதிக்க முடியாத அந்த சேவை விளைபயிரின் பயனை விட வளமேயாகும். பாடல் 909. தோட்டத்தின் குமாஸ்தாக்கள் சங்கம் தன்னில் தோதான தலைவர் டாக்டர் அவர் டேனியல் தோட்ட சங்க ஆண்டு விழா நடந்தபோது துரிதமுடன் காமராசர் துணையில்லாமல் ஆட்டமுடன் கொண்டாட்டமாக எங்கள் அழகான சங்கமது அருமையாக வாட்டமின்றி வறுமையின்றி நிலைத்து நன்றாய் வளர்ந்து வந்து வானோங்கி நிற்காது இன்று. பாடல் 910. என்று சொன்னார். உண்மையது புகழ்ச்சியில்லை. எளிமையுடன் தமிழ்நாட்டில் எழிலாய் அங்கே அன்று விவசாய தொழிலாளர் சங்கம் அமைத்திட்டார். நாராயணசாமி நாயுடு பொன் போன்று காத்து அதை பூ போல் பேணி பொலிவோடு போற்றி வளர்த்திட்டார். காமராஜ் பொன் போன்று மின்னியங்கே ஒளியே வீசி புகழோடு பூ உலகில் மணக்கச் செய்தார். பாடல் 911. அந்நாளில் நியாயவார சட்டம் போன்ற அவசியமான காரியங்கள் செய்வதற்கு பொன்றாத் துணையாய் நின்று உழுது வாழும் போற்றத்தக்க தொழிலாளர்களுக்கு உதவியே தன் வாழ்நாள் முழுவதையும் கழித்து வந்தார். தனக்கென வாழா பிறர்க்கு வாழும் காமராஜ் தந்தைக்கு ஒப்பாக தகுதி பெற்று தரணி போற்ற ஏழைகளால் போற்றப்பட்டார். பாடல் 912. அன்பு காட்டிய விவசாய மக்கள் தன்னை அரவணைத்து உதவி செய்ய ஆவல் கொண்டார். என்றுமேதான் ஏழைகளின் இன்பம் தன்னை எழிலாக போற்றி புகழ்ந்து ஏற்றி இன்பமடைவார் இனிய காமராசர். ஏழைகளின் இன்பம் என்றும் இவர்க்கு இன்பம். துன்பமற்ற ஏழை வாழ்வை துணிந்து தனதாக்கி தூய வாழ்வை அவர்க்கு அளித்து மகிழ்ந்து வந்தார். பாடல் 913. தமிழ்நாடு காங்கிரசின் கமிட்டியில்தான் தனியாக தொழிலாளர் பகுதி தன்னை அமிழ்தமாக போற்றியங்கு ஏற்படுத்தி அதற்கான செலவுகளை ஏற்று போற்றி நிமிர்ந்து நின்று ஆதரவு தந்து நேர்மை நிலையுடனே நீடித்த நல்ல வாழ்வை அமிழ்தம் போல் அவர்களுக்கு அளித்து என்றும் ஆதரித்து அவர்களையே போற்றி வந்தார். பாடல் 914. சென்னையினில் உள்ள சிம்சன் குரூப்பின் நல்ல சீருள்ள தொழிலாளர் நலனை நாளும் பொன்னே போல் காமராசர் போற்றி வந்தார். பொலிவாக்கி சங்கமது புகழ் அடைய அன்றாட சங்கத்தின் அல்லல் தன்னை அழித்து வந்தார். ஆதரவை அளித்து வந்தார். திண்டாடும் போதெல்லாம் சங்கத்திற்கு சீரான உதவிகளை செய்து வந்தார். பாடல் 915. சங்கங்கள் தொழிலாளர் சகலர் தானும் சதா காலம் காமராசை தங்கள் தந்தை அங்கமெல்லாம் அவருக்கே அர்ப்பணிப்போம். ஆதரிக்கும் அவரை என்றும் மறக்க மாட்டோம். தங்கம் போல் பங்கமில்லா அவரின் உள்ளம் தரணி தன்னில் தனித்தன்மை பெற்றதாலே எங்களுக்கு அவர் என்றும் தலைவர்தானே என்று தொழிலாளர் அங்கு எழிலாய்ச் சொன்னார். பாடல் 916. தோளோடு தோள் நின்ற காமராசை, தூண் போன்ற உறுதி நெஞ்ச காமராசை, ஆளோடு ஆளாக ஏழையோடு ஆவலுடன் தொழிலாளர் அல்லல் போக்க நாளோடு ஐந்தாக எண்ணி என்றும் நல்விதமாய் நண்பனாக பாடுபட்ட ஏலேலோ என் தோழர் காமராசை என் தொண்டர் என்று சொன்னார் தொழிலாளர்தான். திருவிதாங்கூர் தமிழர்கள் என்சீர் கழி நெடிலடி ஆசிரிய விருத்தம்.
பாடல் 917. திருவிதாங்கூர் தமிழ்நாடு காங்கிரஸ் தன்னின் திரண்ட கமிட்டித் தலைவர் பதவி பெற்ற அருமை எஸ். நதானியேல்தான் 46இல் அன்பரான காமராசை சென்னை தன்னில் பெருமையாக சந்தித்தார். பிரியமாக பேச்சுவார்த்தை தொடங்கியது. பிறகு அங்கே திருவிதாங்கூர் தமிழ்நாடு பற்றி பேச்சை திறமையோடு நதானியேல் அவர்கள் வைத்தார். பாடல் 918. தாயை பிரிந்த செய்போல் தவிக்கின்றோமே தனியாக மலையாள நாட்டில் நாங்கள், பேயைப் போல் பிடாரிகள் அங்கேயே எங்கள் பிராணனையே வாங்கினாலும் பித்தர் போலே தாயை நோக்கி ஏங்குகின்றோம். தயவு செய்து தவித்து நிற்கும் தமிழ் மக்கள் தனிமை போக்க பேயை விட்டு தாயோடு இணைவதற்கு பிரியமுடன் எங்களையே காக்க வேண்டும். பாடல் 919. உங்களோடு உங்கள் பிள்ளைதான் வாழ உரிமையுண்டு சரி நிகராய் எங்களுக்கு, தங்களுடன் சேர்ந்து வாழ்வோம் தாயே நீதான் தற்காத்து பேணி எங்கள் தலையை காக்க எங்களைத்தான் உங்களுடன் சேர்க்க வேண்டும். எந்தவித தியாகத்திற்குமேதான் நாங்கள் பங்கமின்றி சங்கற்பம் எடுப்பதற்கு பணிவுடனே தயாராக இருக்கின்றோமே. பாடல் 920. எங்களுக்கு ஈடில்லா இன்னல் செய்ய இங்கிருக்கும் மலையாள பிள்ளைகள்தான் அங்குமிங்கும் அலைகின்றார் ஆவலோடு, அவர்கட்கு எங்களிடம் என்ன வேலை? தங்கமென மின்னுகின்ற தமிழரைத்தான் தாயை விட்டு நிரந்தரமாய் பிரிப்பதற்கு சிங்கத்தின் குரளைகளை சீண்டுகின்றார். சீரழிந்து போய்விடுவார் சிரித்துச் சொல்வேன். பாடல் 921. பாரதத்தின் பிள்ளையெல்லாம் அண்ணன் தம்பி பாசமாக இருப்பதற்கு பதிலாய் அங்கு கேரளத்தின் பிள்ளையெல்லாம் கிள்ளி பார்க்கும் கேடுகளை செய்வதேனோ சிந்திக்கின்றோம். ஆரவாரமாக பாரதத்தின் மக்கள் அன்பாக அவரவரின் தாயின் பக்கம் சேர இங்கு என்ன கேடு சிந்திப்போமே. சேய் போய் தாய்ப்பால் சேர்ந்து சிறப்பாய் வாழ்வோம். பாடல் 922. சீராக ஒன்றிணைந்து பரத நாட்டின் சீலராக ஒற்றுமையாய் வாழலாமே. தீராத அல்லலெல்லாம் தீர்வதற்கு திறமையுடன் சோதரராய் வாழலாமே. ஆறாத புண்ணாக நோகப் பண்ணி அநியாயம் பண்ணுவதும் நியாயந்தானோ? சேராமல் தாயுடனே பிரிப்பதெல்லாம் சீரான செயலாமோ சொல்லுமையா? பாடல் 923.
தாயுடனே வாழ்வதையே தடுப்பதற்கு தவறாக பல முயற்சி செய்து வாரார். நாயுடனே நமக்கெதற்கு சண்டை என்று நளினமுடன் அமைதி காத்து நடந்து வாரோம். ஆயுளோடு வாழ்வதற்கு அம்மா வேண்டும், அணைப்பதற்கும் கொஞ்சுதற்கும் அம்மா வேண்டும். காயுடனே விளையாட விரும்பவில்லை, கனியுடனே கனிவுடனே கழிக்க வேண்டும். பாடல் 924. என் தாயின் இல்லத்தில் இருக்க வேண்டும், இணைந்து அவளின் இல்லத்தில் இருக்க வேண்டும். சென்னை தமிழ் நாட்டோடுடனே சேர்ந்து சிறப்பான தமிழ்நாடாய் ஆக வேண்டும். என் தமிழ்நாடானதிங்கு இருந்து விட்டால் இனிய தமிழ் இருக்காது. இதயங்கொண்ட என் தமிழர் இங்கிராரே, ஆகையாலே என் தாயே தமிழ்நாடே உறுதிதானே. பாடல் 925. உன்னோடு நான் சேர்ந்து வாழ்வதற்கு உறுதிமொழி கொடுத்து இங்கு உதவி செய்ய என்னையே நீ தேடி வந்து இருளை நீக்கி இதயமுள்ள தமிழ் மொழியை காப்பாயாக. அன்னையே நீ அப்பச்சியும் நீதானே, அரவணைக்க ஓடிவாயேன் அன்பு கொண்டு என்றுதானே நதானியேல்தான் இதமாய் கேட்டார். இதய தாகம் சோகமாக இருக்க வேண்டாம். பாடல் 926. காமராசர் கனிவோடு சொன்னார். அங்கு கடிதங்கள் பல எனக்கு கற்கண்டாக தாமதமின்றி தடங்கலின்றி அங்கே தரமோடு உரிமை கேட்டு வந்த வண்ணம் பாமணமோடு உள்ளனவே பண்பாய் என்னை பரிவோடு அழைத்தனவே பார்த்தேன் வருவேன். பூமணமே வீசுகின்ற பொன்னாள் உண்டு, புனித நாள்தான் வரும் வரையில் பொறுக்க வேண்டும். பாடல் 927. எனக்கு வேலை நெருக்கடியானாலும் நானே இறுதியாக ஓர் நாள் அங்கு உதவுவதற்கு கனமற்ற நெஞ்சோடு வருவேன். நிற்க கண்டிப்பாய் அதற்குள்ளே சட்ட திட்டம் மனதோடு மாற வேண்டும். மற்றும் அங்கே மனமுள்ள மாநிலத்தின் அமைப்பு ஆங்கே குணமாக மொழிவாரி மாற வேண்டும். கூட்டாக நீங்கள் அன்று கூடுவீர்கள். பாடல் 928. அன்று பதில் காமராசர் சொன்னதைப் போல் அவசரமாய் தமிழ்நாடு காங்கிரஸ் கூட்டம் சென்னையிலே காரிய கமிட்டி கூட்டம் சிறப்புடனே நடந்ததங்கே சீராய்த்தானே. பண்புடனே திருவிதாங்கூர் ஒட்டியுள்ள பல காலம் தமிழ் மொழியே பேசுகின்ற அன்பான தமிழ் மக்கள் அங்கமாக அருமையான தமிழ்நாட்டில் இருக்க வேண்டும்.
பாடல் 929 என்று தீர்மானித்தார்கள். தீர்மானத்தை இதமாக அகில இந்திய காங்கிரசின் நன்மனமாய் அனுமதியளிக்க வேண்டும் நன்மைக்காய் என்று அங்கு அனுப்பினார்கள். எண்ணங்கள் ஈடேற வேண்டுமல்லோ? எண்ணற்ற தியாகங்கள் புரிந்தார் மக்கள். கண்ணும் கருத்துமாக இணையும் நாளை காண்பதற்கு மக்கள் அங்கு காத்திருந்தார். பாடல் 930. 47ஆம் ஆண்டில் திருவிதாங்கூர் நலமான பொறுப்பாட்சி நாட்டில் அங்கு கார்காலமற்ற செப்டம்பர் 4ஆம் நாள் கடுமையாக பிரகடனப்படுத்தினார்கள். பார்ப்போற்ற திருவிதாங்கூர் வாழும் மக்கள் பரவலாக ஓட்டுரிமை பெற்றதோடு கூர்மையாக அரசியலின் அமைப்பை மாற்றி கூண்டோடு அமைக்க தேர்தலுக்கு. பாடல் 931. நாளும் அங்கே நெருங்கியது. ஒன்றுபட்ட நல்ல யூனியன் தமிழகம்தான் எங்கள் தோளுக்கெல்லாம் லட்சியம் என்று தேர்தல் துணுக்குகளை பிரகடனம் செய்தார். எங்கும் ஆளும் கட்சி திருவிதாங்கூர் காங்கிரஸ் அங்கே ஆயுதமேந்திய போலீஸை அனுப்பிவிட்டார். பாழுங்கொடுங்கோலன் பாவியாகி பாவமான மக்களையே அடித்து போட்டான். பாடல் 932. அடக்குமுறை பொய் வழக்கு ஆணவத்தால் அன்றாடம் தடியடியால் தாக்கினார்கள். கடல் அலை போல் மக்களங்கே கனன்றெழுந்தார். கவலையதை கொஞ்சமேனும் கொள்ளவில்லை. திடமனத்தோடு அங்கே சூளுரைத்தார். தீதே செய்கின்ற ஆட்சிக்கு சிறிதும் தாழோம், தடங்கல்தான் வந்தபோதும் தாங்கள் ஒன்றித் தளத்தோடு ஒன்றுபட்ட தமிழகத்தை. பாடல் 933. கூட்டாக அமைத்திடுவோம் என்று அங்கே கூடி உறுதியெடுத்தார், கொக்கரித்தார். ஆட்டமில்லை பாட்டுமில்லை, அடித்த கையை அமைதியாக முறித்து போட சபதமிட்டார். காட்டமான கடுங்கோலை அடக்க வேண்டும். காமராசர் அதற்கு அங்கு வந்திருந்து வேட்புடனே விடிவிற்கு முடிவு செய்ய விரைந்திடவே வேண்டுமென தந்தியோடு. பாடல் 934. செய்தி தந்து அழைத்திட்டார் காமராசை. சீர் செய்ய காமராசர் விரைந்து வந்தார். பொய்யின்றி சொத்திற்கும் புனிதமாக போற்றுகின்ற சுதந்திரத்திற்கும் அங்கே கேடு ஐயமின்றி வந்ததென்றும் ஆர்ப்பரித்து அழகான உயிர்க்குமேதான் ஆபத்தங்கு மெய்யாக வந்ததென்று மெய் சிலிர்த்து மிக உயர்வாய் தகவல் சொன்ன மக்கள் மெய்யை பாடல் 935. கண்டிட்டார். புண்ணாக்கி உள்ளத்தையே காமராசர் கண்ணீர் மல்கியோட அங்கே கண்ணோடு கண் கொண்டு கண்டுகொண்டார். கனவின்றி நனவதையே கண்டுகொண்டார். பெண் மக்கள் துயரதையும் கண்டுகொண்டார். பிரியமுள்ள பிள்ளைகளின் துன்பம் தன்னை நன்மனத்தால் நாடியங்கு கண்டுகொண்டார். நலன் செய்ய உரிமைதனை வழங்குதற்கு. பாடல் 936. கிராமந்தோறும் ஆய்வு செய்து தானே கிரமமாக திறமையாக கண்டுகொண்டார். அராஜகத்தின் செயலையெல்லாம் அவர் வெறுத்தார். அதனாலே மக்கள் எல்லாம் அவரை அங்கு புராதனத்தின் சின்னம் போல் பொலிவாய் கண்டார். புன்னகையை சிந்துதற்கு இடமேயின்றி கராராக கடமையையே கண்டு நின்றார். கடவுளையே கண்டதைப் போல் மக்கள் அங்கே.